Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு ட்ரெடிஷ்னலான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செய்ய போகிறோம். இது ஒரு பாரம்பரிய பலகாரம். இந்த பலகாரத்துக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஸ்பெஷலாக சேலத்தில் இந்த பலகாரத்துக்கு பேர் தொட்டிட்டு சீர் பலகாரம்னு சொல்லுவாங்க. சீர் வைக்கும்பொழுது இந்த பலகாரம் அவசியமான ஒன்றா இருக்கும். அது பார்த்திங்கன்னா இவ்வளவு சின்ன சின்ன சைஸில் செய்ய மாட்டாங்க, நல்லா பெரிய சைஸில் செய்வாங்க. ஒரு அரை அடி அளவு விட்ட இருக்க அளவு பெரிய சைஸில் கூட செய்வாங்க. நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு செய்யும் பொழுது இது போல் குட்டி குட்டியாக செஞ்சுக்கலாம். மற்ற ஊர்களில் பார்க்கும் பொழுது ravai paniyaram, ravai appam இப்படிலாம் சொல்லலாம். இதை நீங்கள் 5 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அன்னைக்கே செஞ்சு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்பொழுது ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அதில் 1 கப் அளவுள்ள ரவை சேர்க்கிறேன். இது உப்புமாக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற பாம்பே ரவை தான். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் 1 கப் ரவை சேர்த்துட்டு 1 கப் அளவு தண்ணி சேர்க்கிறேன். தண்ணியோட அளவு சில சமயம் கூடுதலாக தேவைப்படும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் 1 கப் அளவு சேர்த்து ஊற வைங்க. ரவையில் தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே இதை ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுடுங்க. ரவை தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு நல்லாவே ஊறி இருக்கும். சில சமயம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. முதலையே நிறைய தண்ணி சேர்த்துற வேணாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு ரவை எந்த அளவு சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு. இது போல் ஊறி இருக்கணும். சில சமயம் ரவை ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊறுற டைமை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்க்கிறேன். இதனோடையே 4 ஏலக்காவை நல்லா இடித்து அந்த ஏலக்காய் தூளியும் எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த ரவையில் இந்த அளவு தண்ணி நம்ம கரெக்டாக வைக்கும் பொழுது தான் சர்க்கரை சேர்த்து கலந்தால் அது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும், இனிப்பு சேர்த்து கலக்கும் பொழுது அந்த பொருள் நல்லா நீர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி அளவாக சேர்க்கணும். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா ரவை ஊறின பிறகு அந்த தண்ணியை இருத்துட்டு ரவையை பிழிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டதுன்னா தண்ணி பிறகு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நம்ம எண்ணெயில் சுட்டு எடுக்கும்பொழுது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால தான் தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்கன்னு சொன்னது. இப்போ பாருங்கள், நல்லா இலகலாகவே இருக்குது. இந்த சமயத்தில் இதில் 1/4 கப் அளவுள்ள மைதா மாவு சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் வேணாலுமே எடுத்துக்கலாம். 1 கப் அளவு ரவைக்கு 1/4 கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. அதில் பாதி அளவு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இந்த சர்க்கரை ஒரு கரெக்டான இனிப்பில் இருக்கும். நீங்கள் கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் நிறைய சேர்த்துறாதீங்க, நீர்க்க ஆரம்பிச்சிடும். திரும்பவும் தண்ணி அதிகமான எப்படி நமக்கு ஊற்றுறதுக்கு வராதோ அதே போல் சர்க்கரை அதிகமானாலும் ஊற்றுறதுக்கு வராது. மைதாவை சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். இதே போல் கட்டிகள்லாம் இல்லாமல் மைதாவும் ரவையும் சேர்ந்து நல்லா சூப்பராக கலந்து இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும்.
நம்ம சேர்த்த மைதா ரவையோட நல்லாவே சேரணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறின பிறகு பார்த்தீங்கன்னா இது போல தான் நமக்கு இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஆப்ப சோடா 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. விருப்பப்படலைன்னா சேர்க்க வேணாம். ஆப்ப சோடா சேர்க்கும்பொழுது சென்டரில் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால தான். அதே போல் ஓட்டைகள்லாம் நமக்கு வரும். இது கரையிற அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அதே போல் ஆப்ப சோடா சேர்த்த உடனேயே நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நிறைய நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இதில் நான் லாஸ்ட்டில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எள்ளு சேர்க்குறேன். சிலர் எள்ளு சேர்ப்பாங்க, சிலர் எள்ளு சேர்க்க மாட்டாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம்தாங்க. நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ வீட்டில் வெள்ளை எள்ளு தான் இருந்தது, அதனால் சேர்த்தேன். அதே போல் முந்திரி பருப்பும் சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்பும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது நட்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நெய்யில் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியே டைரெக்டாகவே சேர்த்து கலந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் மாவு ரெடி ஆகிற அந்த சமயத்தில் ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான நல்லா குழியாக இருக்க கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு மிதமான தீயில வச்சு நம்ம சுட்டு எடுக்கலாம். இப்போ குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டேன் நான். இந்த குழிக்கரண்டியில் எடுத்து தான் நம்ம ஒவ்வொரு அப்பங்களாக ஊற்றி எடுக்க போகிறோம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் கரெக்டான சூட்டில் இருக்குது. தீயை குறைச்சி வச்சுட்டு கரண்டியில் எடுத்து சென்டரில் அப்படியே நம்ம விட போகிறோம். அப்பங்கள் எல்லாமே நம்ம இதே போல் தான் ஊற்றுவோம் இல்லைங்களா? நம்ம சேனலில் நிறைய விதமான அப்பங்கள்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சீர் வைக்கிறதுக்காக செய்யும்பொழுது நல்ல பெரிய கடாயில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்ல ஒரு பெரிய டம்ளர்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்துலேயோ மாவை நிரப்பிட்டு அந்த மாவை ஃபுல்லாக அதில் சேர்த்துருவாங்க. நல்லா தடிமனாக இருக்கும். நம்ம சேர்த்த உடனேயே திருப்பக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆன பிறகு இது போல் மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் தாங்க பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. செக்கெண்ணெய் வாங்கினீங்கன்னா புது எண்ணெயாக இருந்துச்சுன்னா பொங்கும். அதுக்கேற்ற மாதிரி கடாயோட சைஸு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி தான் இதனோட கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாமல் லைட்டு ப்ரௌன் கலரில் கிடைக்கிறதும் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் கிடைக்கிறதுமே நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணி தான் செய்கிறோன்றதுனால இது போல் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதே போல் மிதமான தீயில தான் வேக வைக்கணும். தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா மேலெல்லாம் சீக்கிரம் ப்ரௌன் ஆகிடும், உள்ள வரைக்கும் வேகாது. தீயை குறைவாக வச்சிங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் நிறைய இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சுட்டு இதே போல் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை கரெக்டாக சுட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. இது போல் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கும்பொழுது கரெக்டான ஷேப்பில் வரும். நீங்கள் உங்களுக்கு டைம் இல்லைன்னா நல்லா அகலமான கடாய் வச்சுட்டு 2-3 கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.